அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஓம் சக்தி சித்தர் பீடத்தில் உள்ளோம். இது எங்கே இருக்கிறது என்றால் வேப்பிலைக்குட்டை, ராசிபுரம் வட்டம், நாமக்கல் மாவட்டம் என்ற முகவரியில் அமைந்துள்ளது. ஓம் சக்தி சித்தர் பீடத்தில் தலைமை கடவுளாக நான் அப்படி சொல்லுங்கள், சாமியோட டீட்டெயில் அப்படி சொல்லுங்கள்.
சாமி இது லட்சுமி, சரஸ்வதி, ராஜராஜேஸ்வரி, அம்மா ஓம் சக்தி எல்லாமே இருக்காங்க.
இங்கே என்ன சிறப்பு?
சிறப்பு வந்து இங்கே குழந்தை இல்லாத வரம் வந்து குழந்தை இல்லாதவங்க வரம் கொடுக்குறாங்க அதிகமாக.
ம்
மற்றது எல்லாமே தேங்காய் பிரச்சனை பார்த்து என்ன பிரச்சனை தீர்த்து வைப்பார் அவர்.
ம் இங்கே என்னென்ன சாமிங்க சாமி இருக்குது?
எல்லாம் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அந்த அனைத்து சாமியும் இருக்கு.
ம்
எல்லா சாமியும் எதுவும் இல்லை இங்கே.
ம் எப்பப்போ என்னென்ன விசேஷம் நடக்குங்க?
ஐயப்பன்
எந்தெந்த டைமில் என்னென்ன விசேஷம் நடக்கும்?
ஆடி ஆடி முதல் ஆடி வந்து சிவன் ராத்திரி, ஆடி முதல் வெள்ளி அக்னி திருவிழா, மாசி மாதம் சிவன் ராத்திரி,
ம் ஆ ஆ
அப்புறம் சித்ரா பௌர்ணமி, மூணு திருவிழா,
ம் மூணும் ஃபேமஸாக நடக்கும்.
மூணும் ஃபேமஸ்.
எப்படி பக்தர்கள்லாம் எப்படி வந்துட்டு இருக்காங்க? எந்த மாதிரி வந்துட்டு பக்தர்கள்லாம் இங்கே வந்து வர்றாங்க எப்படி?
எல்லாமே அவங்க பிரச்சனைகிட்ட வந்து இங்கே தீர்த்துட்டு போகிறாங்க. நோயாக இருந்தாலும் சரி, ஒரு காற்று கொடையாக இருந்தாலும் சரி, வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு தோஷம் கல்யாணம் பண்ண இருந்தாலும் சரி,
ஆ ஆ ம் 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 எங்கே தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் வராங்களா, இல்லை வந்துட்டு அதர் ஸ்டேட்லேருந்து வராங்களா?
பெங்களூர்லேருந்து வராங்க, ஆந்திராவிலேருந்து
ஆ ம் சாமி வந்துட்டு எப்பப்போ அவைலபிள், எப்பப்போ பார்க்கலாங்க வந்துட்டு வந்தா?
எல்லாமே தினமும் பார்க்கலாம்.
ம்
தினமும் இங்கே இருப்பார்.
சரி சரி. ஈஸ்வரன் இருக்காருங்களா? ஈஸ்வரன்.
ஈஸ்வரன் இருக்கார், துர்க்கை இருக்குது, வராகி தெய்வம் இருக்காங்க, காலபைரவர் இருக்கார், எல்லாமே இருக்கார்.
ஆ ஆ ம் ம் காலபைரவருக்கு எப்பப்போ பூஜை நடக்குங்க?
இது வந்து காலபைரவருக்கு வந்து இது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒரு பூஜை.
ம் ம் வேறு விஷ்ணு வந்துட்டு அதை எப்படி பூஜை நடக்குங்க?
அதெல்லாம் ரெகுலராக மாமூலாக போகுது.
ம் டெய்லியும் நம்ம கோயில்லேருந்து எத்தனை மணிக்கு திறப்பாங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸு?
6 மணிக்கு திறப்பாங்க, சாயங்காலம் 7 மணிக்கு திறப்பாங்க.
ஆ ம் ம் சரி சரி சரி. எந்நேரத்துக்கு வந்து பூஜை வந்துட்டு ஏதாவது அந்த நாளையில் பூஜைன்னு சொல்லிட்டு?
இல்லை ரெகுலராக மக்கள் வர வர பூஜை நடந்துகிட்டே இருக்கும்.
ஆ பூசாரி வந்துட்டு எல்லா நேரமும் இருப்பாங்களா வந்துட்டு?
இல்லை சாமி இப்போ தான் வந்துட்டாங்க, சாமி வந்துட்டாங்க.
ம் சரிங்க.
இப்போது நாம் ஓம் சக்தி சித்தர் பீடத்தின் மடாதிபதி சுவாமி ஓம் சக்தி முருகன் அவர்கள் இப்போது பார்க்கிறோம். நல்ல கணீர் ஸ்டார்ட்.
ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் திம்மநாயக்கன்பட்டி அருகில் வேப்பிலைக்குட்டை ஓம் சக்தி முருகன் சித்தர் பீடம் உள்ளது. இந்த கோவிலுடைய தல விருட்சமாகிய இன்று விநாயகர் சதுர்த்தி. இங்கே விநாயகர் பெருமான் தல விருட்சமாகிய வேம்பரசிலேயே விநாயகர் போல விழுதிறங்கி இருக்கின்றது. அந்த மரத்திலேயே தானாக உருவாகி இருக்குது. கண்ணு, அந்த காது, தும்பிக்கை, அந்த விநாயகருடைய அம்சமும் அப்படியே உருவமாக மரத்துல இருந்து உருவாகியிருக்கு. இன்றைய நாள் இந்த தல விருட்சத்துக்கு, இந்த வேம்பரசு விநாயகருக்கு சிறப்பான பூஜைகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல ஒரு 20 வருட காலங்கள் ஆகின்றது ஆலயங்கள் உருவாகப்பட்டு. இந்த இடத்துல வர பக்தர்கள்லாம் வரும்போது கஷ்டத்தோடு வருவாங்க, போகும்போது மன நிறைவோடு போவாங்க. ஏன்னா இங்கே எந்த தீய வழிபாடுகளும் இல்லை. இந்த இடத்துல குழந்தை வரும், இந்த வருடம் வேண்டிட்டு போவாங்க, அடுத்த வருடம் குழந்தைங்களோட வந்து துலாபார பூஜை செய்வாங்க. ரொம்ப பணப்பிரச்சனைக்காக வருவாங்க, அம்பிகைகிட்ட வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க. அந்த நல்ல பலன்கள்லாம் அடைஞ்ச உடனே தயிர் சாதமும் எலுமிச்சை ஊறுகாயும் தானம் தருவாங்க. பக்தர்களுக்கு அன்னதானம் பிரசாதம் படைப்பாங்க. தொழில் ரீதியாக இந்த பலனெல்லாம் நல்ல ஒரு வெற்றிக்குண்டான நிலை அமையும். குடும்ப ஒற்றுமைக்காக வந்து வேண்டிட்டு போவாங்க. புளியோதரை சாதம் செஞ்சு தானம் கொடுப்பாங்க. இங்கே வர பக்தர்கள் எல்லாம் வருடா வருடம் 3 திருவிழா. அதில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே பூமிதி திருவிழா நடக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து பூமிதிப்பாங்க. அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறினதுனால அந்த பலன் ஆண்டுதோறும் நடக்கும். இங்கே வர பக்தர்கள் அனைவருமே 9 நவக்கிரகம், 27 நட்சத்திரம், 12 ராசிக்கும் தனித்தனி கோவில். இங்கு அம்பிகை ராஜராஜேஸ்வரியாகவும் லட்சுமி சரஸ்வதியாகவும் ஓம் சக்தியாகவும் இந்த இடத்துல இருந்து அருள்பளிக்கிறாங்க. இங்கே வர பக்தர்கள் அந்த ராஜபோகமான அந்த குடும்பத்துக்குள்ள எல்லா நல்ல அருளும் கிடைச்சி நிறைவோடு வாழ்வாங்க. இங்கு காமதேனு கற்பக விருட்சாம்பிகை அப்படின்ற ஆலயம் இருக்கின்றது. யாவல் சூனியம், அந்த தெகிரிய பலம், அந்த பஞ்சம் இதுக்குரியதா வராகி தேவியாகவும் பிரித்திங்கரா தேவியாகவும் காளிகா தேவியாகவும் 48 அடி உயரத்தில் அம்பிகை எழுந்தருள் பலிக்கிறாங்க. இங்கு ஆறுபடை முருகனும் இருக்காங்க.
இப்போ நமக்கெல்லாம் படிப்பு அருள் வேணும் அப்படின்னா சாமி மலை முருகனை கும்பிடணும். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கோபம் வரக்கூடாது அப்படின்னா பழனி மலை முருகனை கும்பிடணும். இப்படி 6 படைக்குமே 6 அம்சங்கள் உண்டு. இந்த 6 படையும் சுற்றி வந்து விளக்கேற்றி மல்லிகை பூவால் மாலை செலுத்தி வழிபாடு பண்ணும் பொழுது பக்தர்கள் அவங்க குடும்பத்துக்குள்ள கோபம் இல்லாமல் ஒற்றுமையோடு படிப்பு செல்வன் எல்லா நல்லருளும் கிடைக்கும். இங்கு எல்லாமே அந்த மக்கள் பிறவிக்கு வழிபாட்டுக்குரிய அருள் பெறக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கின்றது.
சாமி, இங்கே என்ன எந்தெந்த சாமி இருக்குதுன்ட்டு அப்படியே ஒன் பை ஒன்னு சொல்லுங்கள் சாமி.
இங்கே முதல்ல இந்த இடத்துல அம்மா எழுந்தருள்றது அம்மா ஓம் சக்தி. அதுக்கப்புறமா இங்கே அங்காள பரமேஸ்வரி தெய்வம் இருக்காங்க, பெரியாண்டிச்சின்னு சொல்லக்கூடிய தெய்வம். அதுக்கும் இங்கே சைவ பூஜை தான், கொள்ளு மொச்சக்கொட்டை தான் வச்சு படைப்போம். அந்த அம்மாட்ட வேண்டிட்டு போனாலே நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து துலாபார பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கு மாசி மாதம் அமாவாசை அன்று பூஜை சிறப்பாக நடைபெறும். அடுத்தபடியாக காவல் தெய்வமாக கருப்பண்ணசாமி இருக்காங்க. இங்கே நீர்நிலையில் தச அவதாரத்தில் பெருமாள் கோவில் இருக்குது. அவர் அஷ்டலட்சுமி அருளோடு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வர பக்தர்களுக்கெல்லாம் இப்பிரிவியில் பகவான் எல்லா நல்லருளும் கொடுக்கக்கூடிய அம்சத்தில் பகவான் எழுந்தருள் இருக்கிறார். அப்புறம் சிவனுடைய ஆலயம் இருக்குது. இங்கு அஷ்ட பைரவருடைய ஆலயமும் இருக்குது. அஷ்ட பைரவருடைய ஆலயத்தில் தலவிருட்சமாக சிவபெருமானுடைய அம்சம் பெற்ற 3 முகமுடைய ருத்ராட்ச மரம் இது 4வது வருடமாக காய் காய்ச்சிருக்கு. ஐப்பசி கார்த்திகையில் அந்த பழமெல்லாம் அறுவடை வரும். அப்போ வர பக்தர்களுக்கெல்லாம் அந்த 3 முகமுடைய ருத்ராட்சம் தருவோம்.
சுவாமி, இங்கே விருச்சி ராசிக்கு சாமிலாம் இருக்குது, அதை பற்றி அப்படியே சொல்லுங்கள் சாமி.
இங்கு 9 நவகிரகங்களும் தனித்தனி சன்னதியாக இருக்குது. அவரவருடைய பிறப்புக்குரிய 27 நட்சத்திரங்களும் தனித்தனியாக அமைய பெற்றுள்ளது. 12 ராசியும் கோவிலினுடைய தனி பிரகாரமாக இருக்குது. அவர்களுடைய பிரார்த்தனைக்கு ஏற்பவாறு அவர்களுடைய பிறப்புக்கு ஏற்றவாறு கடவுளை தனித்தனியாக விளக்கேற்றி வழிபாடு பண்ணக்கூடிய அம்சம் தனி நவக்கிரக சன்னதியாக நம்ம கோயிலில் ஆலயத்தில் அமையப்பெற்றுள்ளது.
இப்போ ராசிக்கு வந்துட்டு ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னா அதை எப்படிங்க சாமி, எப்போ வந்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறது, எப்படி அதை பரிகாரம் பண்ணணும்னு அதை ஏதாவது இருக்குங்களா?
இங்கு அவரவர்கள் திருப்திக்கு ஏற்ற மாதிரி அபிஷேகம் பண்ணலாம், சாமிக்கு பூ மாலை செலுத்தலாம், விளக்கேற்றலாம், மாலைகள் வாங்கி போடலாம். இங்கு விளக்கேற்றி கும்பிட்றதா நவகிரக கோவிலுடைய பரிகாரம்.
வஸ்திரங்கள். இப்போ சனி பகவானுடைய வழிபாடு பண்ணும் பொழுது அவத்துக்குள்ளே இரும்பு பொருள்கள் வச்சு கும்பிடுவாங்க, எள்ளெண்ணெய் வச்சு வணங்குவாங்க, அவருக்கு கருப்பு வஸ்திரம் செலுத்துவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குரிய வஸ்திர கலர்களை பயன்படுத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
இப்போங்க சாமி, இந்த காலபைரவருக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து வழிபாடு நடத்துகிறாங்க ஒரு சில கோயிலில். நம்ம கோயிலில் எப்படிங்க சாமி வந்துட்டு காலபைரவருக்கு எப்படி என்னென்ன
இங்கேயும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்தாப்படி வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் ஜோதி ஏற்றுவாங்க. அதிகபட்சமாக 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே ஜோதி இங்கே ஏற்றிடுவோம். ஒவ்வொரு மாதமும் அதிகபட்சம் ஒரு 2000 பேர் வரைக்கும் இங்கே வந்து பக்தர்கள் அந்த அஷ்ட பைரவரை வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே இந்த அஷ்ட பைரவருடைய அம்சம் பஞ்சமுக பைரவராகவும் இருக்காங்க, சொர்ணகிருஷ்ண பைரவராகவும் இருக்காங்க, பீஷண பைரவராகவும் இருக்காங்க, உன்மத்த பைரவராகவும் இருக்காங்க. இங்கே அனைத்து பைரவருமே இருக்கிறதுனால சிவபெருமானுடைய அம்சம் பொருந்திய அந்த பைரவரை வழிபாடு பண்ணும் பொழுது முப்பிரிவியினுடைய தடைகள், தீய சக்திகள் இதெல்லாம் விலகி தெய்வ பலம் கிடைக்கும், பாதுகாக்கக்கூடிய அருள் கிடைக்கும்.
சாமி, இந்த நீருக்குள்ளே வந்துட்டு பெருமாள் சாமி இருக்கிறாங்க, அதை பற்றி அப்படியே சொல்லுங்க சாமி. ஏன் அந்த நீருக்குள்ளே அந்த பெருமாள் சாமி நீங்கள் வச்சுருக்கீங்க என்ன?
பகவான் திருப்பாற்கடல்ல அவர் பள்ளி கொண்டார். அதுபோல் இந்த இடத்துல எனக்கு சிறு வயதில் கனவுல அதுபோல் கண்ட காட்சி அது அப்படியே அந்த இடத்துல அமைய பெற்றுள்ளது. பகவான் அந்த இடத்துல காமதேனும் கற்பக விருட்சாம்பிகையும் கடலுக்குள்ளே தான் பிறந்திருக்காங்க. அதில் இருந்து தான் சங்கு, சேமகுளம், வெள்ளை குதிரை, வெள்ளை யானை இதுகெல்லாம் வந்து அந்த பக்தர்களுக்கு இந்த உலகத்துக்கு தேவையான அருளை கொடுத்துருக்காங்க. அதனால் அது போலவே இந்த இடத்துல வரக்கூடிய பக்தர்களுக்கும் எல்லா நல்லருளும் கொடுத்து வெற்றி பெற வைக்கணும், வாழ வைக்கணும், மக்கள் வந்து நல்ல அருள் கிடைக்கணுன்றதுக்காக அந்த பகவான் அந்த அமைப்பில் அந்த இடத்துல அமைஞ்சிருக்காங்க.
சரிங்க சாமி. இந்த பெரியாண்டிச்சி அம்மன் இருக்காங்களே, அவங்கள பற்றி எப்படி சொல்லுங்க சாமி.
இங்கு அம்மனுடைய அம்பிகையினுடைய அருள், அந்த அம்பிகையினுடைய பெரியாண்டிச்சி அம்மன் இங்கே சைவ பூஜையை கொண்டாடுவோம். கொள்ளு, மொச்சக்கொட்டை, நவதானியங்கள் வச்சு படைப்போம். அந்த இடத்துல அந்த நவதானியத்தை மக்கள் பிரசாதமாக வாங்கி சாப்பிடும் பொழுது அம்மா அருளில் இருந்து அதை அள்ளி மக்களுக்கு பிரசாதமாக அள்ளி விசிறுவாங்க. அப்போ அம்பாளுடைய வலது பாகத்தில் இருந்து அந்த பிரசாதம் யாருக்கெல்லாம் கிடைச்சதோ அவங்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை கருதரிக்கும். இடது கைபுறமாக இருந்த பிரசாதம் யாருக்கெல்லாம் கிடைச்சதோ அவங்களுக்கு பெண் குழந்தை வரம் கிடைக்கும். அந்த அம்பிகையினுடைய அருள் நிறைய குழந்தை வரங்களை கொடுத்த அம்மா. அதனால் இந்த இடத்துல அந்த பெரிய நாயகியும் இருந்து மக்களுக்கு பக்தர்களுக்கு அருள் கொடுக்குறாங்க.
இந்த பெரியாண்டிச்சி அம்மன் கோயிலுக்கு எதிர்ப்புறமாக ஒரு சாமி இருக்காங்க இல்லை, அவங்கள பற்றி சொல்லுங்க சாமி. குதிரைக்கிட்டு
அவங்க தான் காவல் தெய்வம், கருப்பண்ண தெய்வம்.
அது பெரியவங்க காலத்திலேருந்தே ஆதியிலேருந்தே இந்த இடத்துல கொல்லிமலை கருப்பு சாமின்னு சொல்லுவாங்க. கொல்லிமலை கருப்பண்ண சாமி அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாரும். இந்த இடத்துல காவல் தெய்வமாக இருந்து வழிபாடு பண்ணுது. இன்றும் அந்த காவல் தெய்வம் இரவு நேரங்களில் இந்த கோவிலை சுற்றி பலம் வரக்கூடிய அந்த இங்கே மக்கள் நைட்டு தங்குறவங்க அந்த அறிகுறியை சொல்லுவாங்க. ஒரு குதிரை சத்தம் கேட்டுச்சுங்க, ஒரு சங்கிலி சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வம் காவல் தெய்வம்.
சரிங்க சாமி. இப்போ காலபைரவர் எத்தனை அடி உயரம் இருக்கிறாரு? என்ன?
காலபைரவர் வந்து 28 அடி உயரத்துக்கு இருக்கார்.
சரி சாமி. முருகன் சாமியை பற்றி சொல்லுங்க சாமி. எவ்வளோ உயரம் முருகன் சிலை இருக்குங்க?
முருகன் இங்கே வந்து 48 அடி உயரமாக அமைய பெற்றுள்ளார். அப்படின்னா 9 நவகிரகத்துக்கும் 9 நாள், 27 நட்சத்திரத்துக்கும் 27 நாள், 12 ராசிக்கும் 12 நாள், மொத்தம் கூட்டினா 48 நாள். அந்த 48ங்கிறது ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலத்துக்குரிய அடியில அளவு வச்சு அதை கட்டியிருக்கோம்.
சரிங்க சாமி. இப்போ ஆறுபடை முருகனும் கீழே இருக்கிறாங்க. அவங்கள பற்றி எந்தெந்த முருகன் இருக்காங்க, என்ன அவங்கள பற்றி சொல்லுங்க.
இப்போ சாமிமலை முருகன் இருக்கார், திருச்செந்தூர் முருகன் இருக்கார், பழனிமலை முருகன் இருக்கார், திருப்பரங்குன்றம் முருகன் இருக்கார், திருத்தணி முருகன் இருக்கார். இப்படி 6 படைக்கும் 6 அவதார சக்தி உண்டு. அதனால அந்த 6 படையும் இந்த இடத்துல அமைய பெற்றுள்ளது.
சரிங்க சாமி. இது நம்ம முருகன் சிலைக்கு முன்னாடி அந்த வேல் மயில்லாம் வந்துட்டு வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் எதை எப்படி வந்துட்டு உங்களுக்கு எந்த எண்ணத்தின் அடிப்படையில் அதெல்லாம் தோன்றுது? அவ்வளோ அழகாக வந்துட்டு வேல் மயில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி மலையில் இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பண்ணி வச்சுருக்கீங்களா, அது எப்படி?
இல்லை, குன்று இருக்குமிடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்ற பெரியவங்களுடைய நிலை. அதனால அவங்களுடைய அவதார நிலைகளா இப்போ குரு பகவான் இருக்கார், அந்த இடத்துல சீடர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அவர்கிட்ட இருந்து எந்த நிலையில வந்து அந்த குருவினுடைய அருளை பெறக்கூடிய அம்சம் அப்படின்ற அமைப்பு அது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பகவானை குறிப்பிடும் விதமாகவும் அந்த உலகத்தினுடைய வம்சவெளியினுடைய காரணமாகவும் அந்த இடத்துல அப்படி அமைச்சு கட்டியிருக்கோம்.
இப்போ இங்கே நம்ம ஆலயத்தில் காமதேனு சிலை இருக்குதுங்க சாமி, அதை பற்றி அப்படியே சொல்லுங்கள் சாமி.
காமதேனு தான் கடல்ல பிறந்தாங்க. அப்ப கடல்ல பகவான் பெருமாள் ஆமையா ரூபம் எடுத்து திருப்பார் கடல்ல இருக்கும் பொழுது அந்த மலையை கொண்டாந்து கடைஞ்சி அதில் இருந்து அந்த அமிர்தம் கடையும் போது அதில் இருந்து வெளிப்பட்டு வந்தது தான் காமதேனும் கற்பக விருட்சமும். அந்த காமதேனுக்கிட்ட நாம் என்னெல்லாம் வேண்டி கேட்குறோமோ அதெல்லாம் கிடைக்கும். கற்பக விருட்சம் என்ற மரத்துக்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதனால இப்பிரிவில மக்கள் அந்த இடத்துல வந்து பகவான்கிட்ட அந்த வரத்தை கேட்டாங்கன்னா நினைச்சாங்கன்னா அவங்களும் குறையில்லா செல்வங்களை பெற்று வாழ்வாங்கன்றதுக்காக அந்த இடத்துல அம்மா அமையப்பட்டிருக்காங்க.
சரிங்க சாமி. அந்த அதுக்கு பக்கத்தில் ஒரு காளியம்மன் சிலை மாதிரி வந்துட்டு இருக்குங்களா, அது எத்தனை அடி, அதை பற்றி அப்படியே விவரமா சொல்லுங்க.
அவன் அம்மாவும் எட்டு கை அம்மனா எழுந்திருக்காங்க. அடிப்பிரகாரத்தில் பிரித்திங்கரா தேவியாகவும் காளிகா தேவியாகவும் வராகி தேவியாகவும் முப்பெரும் தேவியினுடைய சக்தி எழுந்து எட்டுக்கையம்மன் காளியாக அவதாரம் கொண்டிருக்காங்க. அதுவும் அந்த மண்டல அமைப்பின் பிரகாரம் தான் 48 அடி உயரத்திற்கு அமைய பெற்றுள்ளது.
இது நம்ம அது ஆலயத்தில் சிவன் ஆலயம் இருக்குது சாமி, அது எப்படி வந்துட்டு வந்திருக்கு, எப்போ எந்தெந்த டைமில் வந்துட்டு விசேஷம் நடக்கும், என்னென்ன பண்ணுறீங்கன்னு அப்படி சொல்லுங்கள்.
ஆமாம், இங்கே பிரதோஷ காலங்களில் அபிஷேக பூஜைகள் நடக்குது. தினம் பூஜைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய சிவன் நர்மதா நதியிலிருந்து கிடைக்கப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய சிவன் ஏக கோடி ஈஸ்வரர், ஏக நாயகி அம்மன். இந்த இடத்துல வரக்கூடிய சிவனை நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது 1 கோடி சிவனை வழிபட்டதுக்குண்டான அருள் கிடைக்கும். அந்த அமைப்பு தான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மரமும் தானா தோன்றிய தலவிருட்சமாகிய வேம்பரசு மரமும். இந்த இடத்துல இந்த ஆன்மீகத்தினுடைய அருள், அந்த பகவான் இந்த இடத்துல சாச்சாங்கமா இருந்து அருள் பெறார், அருள் கொடுக்குறாருன்னு அர்த்தம்.
சாமி, இப்போ நம்ம ஆலயத்தில் வந்துட்டு இவ்வளோ விசேஷங்களையும் சொன்னீங்க. இந்த பள்ளி பருவத்தில் பாட புத்தகத்தில் தான் நாங்கள் அந்த குரங்கு பொம்மையை வந்துட்டு கேட்டிருக்கோம். கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது மெய், அந்த மாதிரி என்ன. இப்போ 3 இதுவும் நம்ம ஆலயத்தில் உள்ளே வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன சாமி, ஏன் அதை நான் வச்சுருக்கீங்க?
இல்லை, இந்த இடத்துல மக்களுக்குன்னு நிறைய எடுத்து காட்டணும் அப்படின்ற மாதிரி அமைப்பில் அதை செஞ்சுருக்கேன். தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்றதுக்காகவும், தேவையில்லாத பொருளை நம்ம வந்து கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்ற அடிப்படையில் நல்லதெல்லாம் பெறணும், கெட்டதெல்லாம் விலகி போகணுன்றதுக்காக தான் அந்த அமைப்பை மக்களுக்கு நினைவுபடுத்தும் விதமாக கட்டியிருக்கேன்.
சரிங்க சாமி, இப்போ நம்ம ஆலயத்துக்கு முன்னாடி வரையில ஒரு 2 சிலையை பார்த்துருக்கேங்க. அது யார் சிலை, எதனால் வந்துட்டு வச்சுருக்கீங்க, என்ன யார்?
அது என்னுடைய தாய் தகப்பன். என்னுடைய தாய் தகப்பன் அவங்க நல்லவங்களா வாழ்ந்ததுனால தான், அவங்க கணக்கில் பாவங்கள் சேர்த்தாம வாழ்ந்ததுனால தான் எனக்கு இந்த கோவில் கட்டுற அம்சம் கிடைச்சது. அப்போ அவங்களும் எனக்கு முதல் கடவுள். அதனால தான் முதல் வரும்பொழுதே அவங்கள பார்க்கும் விதமாக, அவங்கள வணங்கும் விதமாக அவங்கள அமையப்பட்டிருக்கேன். அவங்க நல்ல வழியில் வாழ்ந்து இந்த பூமியை, இந்த இடத்த சேகரித்து கொடுக்கும் தானே எனக்கு இந்த இடத்துல இவ்வளோ பூமியிலையும் இவ்வளோ ஆலயங்களை கட்டக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. அதனால் அவங்களும் எனக்கு முதல் கடவுளாக தாய் தகப்பனையும் கோவில் கட்டி வணங்குறேன்.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சாமியெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லி அதை விளக்கம் சொல்லுங்க சாமி, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி.
அந்த இடத்துல மனிதரா உருவம் எடுத்து கடவுளா மாறினவங்க. இந்த பகுதியில் சன்னாச்சி வரதராஜ பெருமாள் கோவில்னு இருக்கு. அங்கே சன்னாச்சி சாமின்னு ஒரு அந்த காலத்தில் ஒரு மகான் வாழ்ந்திருக்கார். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரையும் நான் அந்த மலையை சுற்றி கிரிவலம் வந்திருக்கேன். அதனால் அவரையும் கட்டியிருக்கேன். வள்ளலாரை கட்டியிருக்கேன். வள்ளலார் அவருடைய பக்தி, அவருடைய வழிபாடு, பக்தர்கள் இந்த பூலோகத்தில் இந்த கலிகாலத்தில் தெரிஞ்சு வாழணும் அப்படின்றதுக்காக அவரை கட்டியிருக்கேன். சாய்பாபாவை கட்டியிருக்கேன். ராகவேந்திரர், ராமானுஜர், இவங்களை எல்லாத்தையும் நமக்கு கடவுளை வணங்கக்கூடிய வழிகாட்டியாக இருந்த மகான்களை அனைவரையும் அந்த இடத்துல அமைச்சிருக்கேன்.
சரிங்க சாமி. நம்ம ஆலயத்தில் என்னென்ன பக்தர்களுக்கு என்ன வந்து பிரசாதம் இந்த மாதிரி வந்துட்டு என்ன தரீங்க? விசேஷ நாளில் என்னென்ன என்ன எப்போ அன்னதானம் நடக்கும் இந்த மாதிரி வந்துட்டு?
இங்கே வந்து பிரசாதமாக அம்பாளுடைய குங்குமம், சிவனுடைய விபூதி, எலுமிச்சங்கனி பக்தர்களுக்கு இதை தந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வர பக்தர்கள் தேங்காய் வாங்கிட்டு வந்து பிரசன்னம் பார்ப்பாங்க. இந்த தேங்காய் பிரசன்னம் பார்க்கறதுல அவங்களுடைய கிரக நிலைகளும் இல்லை அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய என்ன தப்பு அவங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் அந்த தேங்காயிலே தெரிய வந்துடும். அப்போ எனக்கு அந்த தேங்காயில் அம்பாள் அம்பிகையினுடைய வழிகாட்டுதல்ல அவங்களுடைய குறைகள் எல்லாம் சொல்லி அவங்கள நல்லது வழிக்கு வழிகாட்டி அவங்களுக்கு பண்ணும் பொழுது குழந்தை இல்லாத வருவாங்க, திருமணமாகாத வருவாங்க, இல்லை தொழில் அமையாத வருவாங்க. எந்த விதமான கஷ்டத்திற்காக இங்கே வந்தாலும் அந்த கஷ்டத்தை அந்த தேங்காயின் வழியில அறிஞ்சிக்கலாம். அப்போ அதை வச்சு அவங்க இந்த அம்மாட்ட அருள்வா கேட்டு அதை நிவர்த்தி பெற்று வாழும் பொழுது குழந்தை செல்வம் கிடைச்சி வராங்க, உத்தியோகம் பெற்று வராங்க, தொழில் தடை நீங்கி வராங்க. பல வழியான முன்னேற்றங்களும் தொழிலும் குடும்ப ஒற்றுமையும் சர்வ சக்தி வரமும் கிடைச்சி வாழ்கிறாங்க பக்தர்கள். இந்த இடத்துல பக்தியை உணர்த்தும் விதமாக நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சாமி விதி இவ்வளோதான் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைப்பா, விதியை மதியால வென்ற மார்கண்டேயன் இருக்காரு அப்படின்ட்டு அவரை சிலை செஞ்சு வச்சிருக்கேன். அப்போ பக்தர்களுக்கு அந்த தைரியம் கிடைக்கும். 16 வருடம் ஆயுள் பாகம் கொண்ட மார்கண்ட ஈஸ்வரனே இன்னும் 16ஆ வரம் வாங்கிட்டாரு. அப்ப அதுபோல நாம்பளும் பக்தியிலையும் உழைப்பிலையும் உண்மையிலையும் நேர்மையிலையும் இருந்தோம்னா நமக்கும் அந்த வரம் கிடைக்கும்ன்றதுக்காக தான் மார்கண்ட ஈஸ்வரனை கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் நரசிம்மரை கட்டியிருக்கேன்.
அந்த நரசிம்மர் எதுக்காக கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பு பண்ணிட்டு என்னதான் நம்ம மறைச்சாலும் என்னதான் நம்மக்கிட்ட ஒரு இது இருந்தாலும் பகவான் ஒருபொழுதும் விடமாட்டார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதை வெளிச்சத்துக்கு கொண்டாந்து உன்னை இந்த நரசிம்மர் எப்படி இந்த இடத்துல குடலை பிடுங்குறாரோ அது மாதிரி நீ தண்டிக்கப்படுவ, அதனால் தப்பு செய்யக்கூடாதுன்றதுக்காக அந்த நரசிம்மருடைய அவதாரத்தை காமிச்சிருக்கோம். பக்தியில் கண்ணப்ப நாயருடைய அவதாரத்தை காமிச்சிருக்கோம். அப்போ கண்ணப்ப நாயர் போல் நாம்பளும் இந்த இடத்துல பக்தியிலையும் உண்மையிலையும் விரதத்துலேயும் நேர்மையாக இருந்தோம்னா நமக்கும் நல்ல அருள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அந்த உண்மை வழிகளெல்லாம் காமிச்சிருக்கோம்.
நமது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் வேப்பிலைக்குட்டை கிராமத்தில் நமது ஓம் சக்தி சித்தர் பீடத்தின் மடாதிபதி ஸ்ரீ ஓம் சக்தி முருகன் அவர்களை இந்த தல வரலாறு மற்றும் அவருடைய வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை இப்போது தெரிந்து கொண்டோம். அவருக்கு எப்படி ஞானம் கிடைத்தது என்பதை இப்போது நாம் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும். சாமி, நீங்கள் உங்களுக்கு எப்படி வந்து இந்த எண்ணங்கள் தோன்றியது, எதனால் வந்து இந்த ஆலயத்தை நீங்கள் வந்துட்டு எழுப்புனீங்க, யார் வந்துட்டு இதுக்கு முன்னுதாரணமாக இருந்தாங்க, அதை அப்படியே கொஞ்சம்.
இப்போ இதற்கு தாய் தகப்பன் தான் முன் உதாரணம். தாய் தகப்பன் எனக்கு முன்னாடி 2 சகோதரிகள் பெண் குழந்தையாக பிறந்திருக்காங்க. அதனால் மூன்றாவதாக ஆண் குழந்தை வர வேணும்னு பழனியில் இருக்கக்கூடிய பழனி முருகன்கிட்ட வேண்டுதல் வச்சு தவ வலிமையில் தவ விரதத்தில் என்னை பெற்று எடுத்திருக்காங்க. அதனால் அந்த கடவுளுடைய அருளாசியில் பிறந்த குழந்தையினாலே என்னவோ தெரியல, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அந்த கல்யாண பருவங்கள்லாம் கழித்து இந்த இடத்துல என்னை வந்து அந்த ஆலயம் கட்டக்கூடிய சக்தியை ஒன்று ஒன்றா கனவுல நினைவுபடுத்தி கடவுள் இந்த ஆலயத்தை கட்ட வச்சார். நானும் நிறைய ஆலயங்கள் இப்படி வெளியில் எல்லா ஆலயங்களும் போகுவேன். ஆனால் இப்படி கோவில் கட்டுவன்றத நிலைகள்லாம் எனக்கு தெரியல. பக்தி கஷ்டம், அதுக்காக கோயிலுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் இறைவன் ஒவ்வொரு தருணத்துலேயும் ஒவ்வொரு விதமான ஒரு காட்சியை கொடுப்பாரு, அப்படியே மறதிப்படுத்திடுவார். அது கடைசியில் இந்த இடத்துல ஆலயம் கட்ட வரும்பொழுது தான், ஓ ஆன்மீகத்தினுடைய உச்சம்தான் இது, கடவுள் நமக்கு கொடுத்த தீச்சை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கேருந்து இது வேப்பிலைக்குட்டை என்ற கிராமம். இந்த கிராமத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில், இந்த ஆலயத்திலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் 2 கண் பூமியிலேருந்து பார்க்குற மாதிரியே கோயில் கட்டியிருப்பேன். அந்த கிணறு வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த காலத்தில் அந்த இடத்துல இருந்து தான் சக்தி அழைச்சிட்டு போவாங்க. அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் தான் சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஊர் மக்களுக்கு அதுதான் தண்ணி தரக்கூடிய இடமா இருந்திருக்கு.
நான் ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப தனிமையிலேருந்து கஷ்டப்படக்கூடிய காலத்தில் அந்த பூமியிலேருந்து 2 கண்ணு மட்டுமே என்ன ஈர கண்ணா என்னை அப்படியே முழிச்சு பார்த்தது. அந்த எனக்கு கடவுள் கொடுத்த பார்வை தீட்சை இயற்கையாகவே கிடைச்சது. அப்புறம் வானத்திலேருந்து ஒரு முறை அக்னி தீட்சை கிடைச்சது. இப்படி இறைவனாலேயே தன்னை அறியாமலேயே எனக்குள்ள ஒரு தீட்சைகள்லாம் கிடைச்சி அந்த வலிமையை எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல கோயில் கட்டுற அந்த நிலைகள்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த நிறைய உணர்வுபூர்வமான அந்த பக்தியினுடைய கடவுளுடைய இது தன்னை தானாகவே எனக்கு கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்துருப்பாராட்டுது.
சரி சாமி, இந்த தல வரலாறை விளக்கமாகவும் நேர்த்தியாகவும் நம்மளுக்கு விளக்கிய ஓம் சக்தி சித்தர்பீட மடாதிபதி ஸ்ரீ ஓம் சக்தி சுவாமிகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். இப்போது நமது ஒவ்வொரு சுவாமிகளையும் நாம் பார்ப்போம்.